பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் இங்கு வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பையனூரில் வந்து ஏற்கனவே நாங்கள் சம்மேளனத்தின் சார்பில், தொழிலாளர் சார்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு திரைப்பட படப்பிடிப்பு நிலையத்தை கட்டி முடிச்சிருக்கோம். இன்னொரு படப்பிடிப்பு நிலையம் அங்கே வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அம்மா படப்பிடிப்பு நிலையம்னு இதுக்கு பேர் வச்சுருக்கோம். இதுக்கு அரசு வந்து 5 கோடி ரூபா நிதி உதவி வழங்குறதா ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதனோட முதல் தவணையாக 1 கோடி இப்போ வழங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்களுடைய துறை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜரை வந்து நேரடியாக வந்து பையனூர் வந்து அந்த அடிக்கல் நாட்டுறாரு. இந்த ப்ராஜெக்டை நாங்கள் வந்து ஒரு மின்னல் வேகத்தில் கட்டி முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். பிப்ரவரி 24 அம்மாவோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைக்கணுங்கிறது எங்களோட ஆசை. அதுக்கான வந்து ஒரு மின்னல் வேகத்தில் எல்லாமே தயாராக வச்சுருக்கோம். அது கடவுள் அருளோட இது விரைவில் எங்களுடைய ப்ராஜெக்ட் படி, எங்களுடைய டார்கெட் படி இது நடக்கும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடும் வாழ்த்துக்களோடும் ஒத்துழைப்போடும் இது விரைவில் நிறைவேறும். நாங்கள் வந்து பெப்சி உறுப்பினர்களுக்கு வந்து நாங்கள் தர்மமாக எல்லார்ட்டையும் வந்து ஏறக்குறைய வந்து கையேந்தாத குறையாக இந்த நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு 100 சீட்டு வாங்கியிருக்கோம். அது இன்ஜினியரிங் சீட்டு, மெடிக்கல் சீட்லேருந்து, டென்டல் சீட்லேருந்து, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, பிகாம், இது மாதிரி 100 சீட் வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு முறையும் வந்து ஒரு ஒரு கல்லூரியாக போய் அவங்கள வேண்டி ஒரு எங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அது மாதிரி வந்து இது பண்ணுறோம். இது ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு கூட சுமையாக இருக்குது. இப்போ என்னென்னா முதல்ல கொடுக்கும்போது அந்த அவங்களுக்கு சுமையாக தெரியல. இப்போ வந்து 5வது வருஷம் கொடுக்குறாங்க. அப்போது முதல்ல வருஷம் 100 பேர், ரெண்டாவது வருஷம் 200 பேர், மூணாவது வருஷம் 300 பேர், இப்போ 500 பேர் இலவசமாக கல்வி கொடுக்கும்போது அவங்களுக்கு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது போன ஒரு 3 மாதத்தில் மட்டும் எங்களுக்கு வந்து 40 லட்ச ரூபாய்க்கு மேலே எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் வந்து மெடிக்கல் இது கொடுத்துருக்காங்க, உதவி கொடுத்துருக்காங்க. ஒன்லி மருந்து செலவு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் சுமையாக கூட மாறுது. அப்போ நாங்கள் வந்து அந்த ரொம்ப சுமை கொடுக்காம நாங்கள் எங்களை நாங்களே பாதுகாக்கிறதுக்கு கூட இதெல்லாம் வந்து ஒரு வசதியான யூஸ்ஃபுல்லான ஒரு இதுவாக இருக்கும்.
ப்ரொடியூசர் கூட குறைஞ்ச வாடகையில் கொடுக்கும்.
இது வந்து தயாரிப்பாளர் கூட இப்போ என்ன மொத்தமாக இப்போ ஏவிஎம்ல இருந்த 10 ஷூட்டிங் ஃப்ளோர் போயிடுச்சு, பிரசாத்தில் இருந்த 10 ஷூட்டிங் ஃப்ளோர் போயிடுச்சு, விஜயாவில் இருந்த 15 ஷூட்டிங் ஃப்ளோர் போயிடுச்சு, ஏறக்குறைய 50 ஷூட்டிங் ஃப்ளோர்ஸ் வந்து சென்னையிலேருந்து காணாமல் போயிடுச்சு. அப்போ வந்து ஷூட்டிங் ஃப்ளோர் இல்லாததால் இங்கேருந்து நாங்கள் ஹைதராபாடோ இல்லை வேறு இடங்களுக்கோ போக வேண்டியதாக இருக்குது. அப்போ நிச்சயமாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு 20 ஷூட்டிங் ஃப்ளோர் இருக்கும்போது நிச்சயமாக வந்து பிற்காலத்தில் அது ஒரு மிகப்பெரிய இடமா ஒரு இன்னொரு அந்த kollywood டோட இதுவாக ஃபிலிம் சிட்டியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இந்தியாவில் எத்தனை இடத்துல சார் இருக்குது தமிழ்நாடு இந்த ஸ்டுடியோ தளத்தில்?
ஸ்டுடியோ
ஸ்டுடியோ தளத்தில் அமைக்கிறதுல எத்தனை இருக்குது சார் இந்தியாவில், தமிழ்நாடு? ஆ.
இப்போ வந்து முதல்ல வந்து முதல் இடத்துல இருந்தது, அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு போச்சு, இப்போ வந்து ஆறாவது இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ
ஏன் இந்த இறக்கம்?
இது என்னென்னா வந்து இந்த ஸ்டுடியோஸோட லேண்ட் வேல்யூ வந்து அதிகரிச்சதால் ஸ்டுடியோ வச்சு ரன் பண்ணுறதை விட வந்து பில்டிங் கட்டி விட்டால் அதுக்கு வந்து அவங்களுக்கு அதிகமான வருமானம் இருக்கிறதால அதில் வந்து இந்த தயாரிப்பு துறை மேலே கலைத்துறை மேலே ஆர்வம் இருந்த ஒரு தலைமுறை மடைஞ்சு அடுத்த வியாபாரம் மேலே விருப்பம் இருக்க இல்லை கலைத்துறையை சுமையாக நினைக்கிற ஒரு தலைமுறை வந்ததால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மாற்றம் நிகழ்ந்துடுச்சு. அப்போ வந்து இன்னொரு துறை இன்னொரு ஜென்ரேஷன் வர வேண்டியிருக்குது, தூக்கி பிடிக்க ஒரு ஜென்ரேஷன் தேவைப்படுது.
இந்த அம்மா ஸ்டுடியோ இந்த எந்த அளவுக்கு சார் பங்களிக்கும்?
கடைசி இடத்துக்கு போனதை வந்து லாஸ்ட் பட் ஒன்றுக்கு வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடி இடத்துக்கு வரலாம், அதுக்கு முன்னாடி இடத்துக்கு வரலாம், முதல் இடத்துக்கு வர்றதுக்கான முயற்சியை நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். நிச்சயமாக இன்னும் 5 வருஷத்துக்குள்ளே இந்தியாவோட முதல் இடமா தமிழ்நாடு வந்துடும். அதுபோல் வந்து இந்த ஆன்லைன் டிக்கெட்டிங் கூட வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க, அதாவது வந்து உலகத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான திரைப்படங்களை வந்து தயாரிப்பது இந்தியா. ஆனால் அது வந்து ஒரு முழுமையான தொழிலாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் வந்து ஒரு வழிமுறை இல்லாமல் இருக்கிறது தான். அதனால் இதை வழிமுறைப்படுத்தணும்னா ஒரு வழி பண்ணாவே மொத்தமாக இது வந்து இண்டஸ்ட்ரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அரசாங்கத்துக்கு என்ன லாபம் இருக்குங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லி ஆன்லைன் டிக்கெட்டுங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இதை வந்து ஆன்லைன் டிக்கெட்டுங்க கொண்டு வரணுங்கிறத சொன்னோம். அவங்க வந்து அது ரொம்ப நேரம் விசாரித்தாங்க. அது அதில் இருக்கிற அவங்களோட செக்ரட்டரி கிட்ட லைனில் வந்தாங்க. அப்புறம் அவங்கள வர சொல்லி டிஸ்கஸ் பண்ணாங்க. எப்படிலாம் பண்ணால் இது சரியாக இருக்கும்னு விசாரித்தாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னாங்க. நிச்சயமாக அது வந்து வித்தின் 6 மந்த்ஸுக்குள்ளே இந்தியா முழுக்க ஆன்லைன் பண்ணுறதுக்கு நாங்கள் நடைமுறை பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நன்றி. அதுபோல் வந்து gst யால் எங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாதிப்புலாம் இருக்குன்னு சொன்னோம். அவங்க கொஞ்சம் கேட்டாங்க, ஏன் எங்கிட்டயே எல்லாம் கேட்குறீங்களே, உங்கள் மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்களே, நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாமே, உங்கள் மந்திரி இருக்காங்களே அவங்ககிட்ட கேட்கலாமேன்னாங்க. எல்லார்கிட்டும் கேட்டுகிட்டே இருக்கோம் மேடம், நாங்கள் தொடர்ந்து கேட்டுருக்கோம். அவங்க 18லேருந்து 12 கொஸ்டின் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து என்னென்னா டேக்ஸுங்கிறது வந்து விற்கிற பொருளுக்கு டேக்ஸ் வாங்கணும், தயாரிக்கிற பொருளுக்கெல்லாம் டேக்ஸ் வாங்கினீங்கன்னா அது வந்து அந்த இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போயிடும். அதுதான் இப்போ மெயின் ப்ராப்ளமாக இருக்குது. எப்படின்னா ஒரு படம் தயாரிப்பாளர் எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்புட் வந்து சேர்ந்துடும், படம் தேட்டரில் கலெக்ஷன் வரும்போது அந்த இன்புட் வந்து உங்களுக்கு வந்துடுங்கிறாங்க. ஆனால் அந்தந்த மாதம் இன்புட்டு க்ளோஸ் பண்ணிட்டே வரும்போது படம் ஒரு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. அப்போ ஒரு படம் ஓடலைன்னா கூட 50 கோடி ரூபாயில் ஒரு படம் எடுக்கிறாங்க, அதுக்கு 18% உங்களுக்கு வந்து டேக்ஸுன்னா ஏறக்குறைய வந்து 9 கோடி ரூபா டேக்ஸ் கட்டி ஆகணும். அப்போ அந்த படத்தை 9 கோடி எப்போ ரீஃபண்ட் வரும்னா படம் தேட்டரில் ஓடி அந்த 50 கோடி ரூபா கலெக்ட் பண்ணும்போது அவங்க ஜனங்கிட்ட கலெக்ட் பண்ணுற டேக்ஸ்லேருந்து இன்புட் வரும். சில பல படங்கள் வந்து 100க்கு 90% படங்கள் ஓடுறதே இல்லை. ஆனால் ஓடாத படங்களை போய் எங்கே டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது? நாங்கள் சொன்ன படம் ஓடும்போது டிக்கெட்டில் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள், படம் எடுக்கும்போதே டேக்ஸ் கலெக்ட் பண்ணிங்கன்னா இது மிகப்பெரிய சுமையாக இருக்கணும். இதை வந்து யாரும் எங்கிட்ட சொல்லலைன்னாங்க. நாங்கள் எங்கள் கவுன்சிலுக்கு சொல்லணும், அதை வந்து உங்கள் கவுன்சில் யாரும் இதை வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணலன்னாங்க. ரெஃபர் பண்ணாங்களோ இல்லையோ இதை நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோம். அது சம்மந்தப்பட்ட மாநில அதிகாரிகளோடு கலந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அவங்களுக்கு ஒரு நன்றி. சீக்கிரம் மேலும் ஒன்று சொன்னோம், அதாவது வந்து மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து இந்த சினிமா துறையை காப்பாற்றுங்க. இது வந்து ஒரு வளங்கொழிக்கிற துறை. நிச்சயமாக இதில் வந்து இந்த தொழிலை பண்ணால் நஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு துறை. ஆனால் 100% நஷ்டம் வந்துகிட்டே இருக்குது இதில் அப்படிங்கிறத நான் ஒரு விளக்கமாக சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது எல்லாரோட சேர்ந்து ஒரு மீட்டிங்கை இது பண்ணுறோம், கால் ஃபார் பண்ணுறோம்னாங்க. முக்கியமாக நாங்கள் வந்து இன்றைக்கி அவங்கள எதுக்கு இது பண்ணணும், இந்த ஃபெப்சியோட 50வது வருஷம் முடிஞ்சிருக்கு, பொன்விழா நடக்குது. இந்த பொன்விழா மிகப்பெரிய விழாவாக கொண்டாடணும். இதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் இன்வைட் பண்ண போகிறோம், நீங்களும் கலந்துக்கணும்னு கேட்டோம். நிச்சயமாக கலந்துக்கணும்னு சொன்னாங்க. இதுதான் இது நாங்கள் போன நோக்கம் அதுதான். அதனால் அது வந்து அப்புறம் ஒரு சின்ன வருத்தத்தை அவங்க வெளியிட்டாங்க. எல்லாத்துக்கும் கேட்குறீங்க, ஆனால் வந்து நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஓட்டே போகிறது இல்லையா? நாங்கள் சொன்னோம், அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும், நீங்கள் தானே முடியும். அது ஓட்டு போட வேணாம், ஆனால் நீங்கள் வந்து தனி மனித விமர்சனம் பண்ணுறீங்க. அது திரைப்படத்துறையை சேர்ந்த 2 பேர் வந்து ஏதோ சொன்னதாக சொன்னாங்க. அதாவது வந்து என்னென்னா, என் ஜாதியை சொல்லி அவங்க என்ன எனக்கு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அது எங்கள் நாலேஜுக்கு வரலன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்க வருத்தத்தை பதிவு பண்ணாங்க. என்னை வந்து பாப்பாத்தி ஊறுகாய் போடுறா அப்படின்லாம் வந்து கேட்கும்போது அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, ஜாதிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. நாங்கள் சொன்னோம் வந்து நிச்சயமாக எங்கள் திரைப்படத்துறையில் பல்வேறு அரசியல் கட்சி இருக்காங்க. எங்கள் திமுக இருக்காங்க, அண்ணா திமுக இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து அந்த தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. சொல்லும்போது ஒருத்தர் 2 பேர் சொன்னது எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் நிச்சயமாக வந்து எங்கள் உறுப்பினர்கள் சொல்கிறோம். ஏன்னா ஒரு உறுப்பினர் வந்து விமர்சனம் பண்ணும்போது அந்த உறுப்பினர் பண்ணார், இப்போ செல்வமணி பண்ணார்னா செல்வமணி பண்ணார்னு யாரும் சொல்கிறதில்ல. சினிமா டைரக்டர் பண்ணார், டைரக்டர் செல்வமணி டைரக்டர்னு சொல்லும்போது சினிமா மேலே சேர்ந்து ஒரு வருத்தம் வருது. அதனால் எங்கள் உறுப்பினர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க அரசியலில் இருந்தாங்கன்னா விமர்சனம் பண்ணும்போது தரம் தாழ்ந்தோ ஜாதியின் பேராலோ மதத்தின் பேராலோ இனத்தின் பேராலோ இல்லை உருவத்தின் பேராலோ இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களை பண்ணக்கூடாதுங்கிறத இந்த நேரத்தில் எங்கள் உறுப்பினர்களும் எங்கள் துறை சார்ந்த பெரியவங்களுக்கு கூட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்க விருப்பம். ஏன்னா உங்களோட நீங்களாம் இதில் வாழ்ந்துட்டு போயிட்டீங்க, இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் கோபம் வந்தால் உங்களை யாராலும் அடிக்க முடியாது. ஆனால் அடிக்கணும்னு நினச்சாங்கன்னா பாதிக்கப்படுறது வந்து சின்னவங்க தான் அதில் அடிபடுவாங்க. அதனால் தயவுசெய்து விமர்சனம் பண்ணும்போது தனி மனித விமர்சனத்தை தவிர்த்து இனம் சார்ந்த, ஜாதி சார்ந்த, மதம் சார்ந்த விமர்சனத்தை தவிர்த்துட்டு அரசியல் சார்ந்த விமர்சனங்களை பண்ணணுங்கிறது திரைப்படத்துறை சேர்ந்த அரசியலில் இருக்கிற கலைஞர்களுக்கு சம்மேளனத்தின் சார்பில் எங்களோட வேண்டுகோள் வைக்க விரும்புகிறோம்.
வேறு ஏதாவது மேல் நடவடிக்கை எடுப்பீங்களா சார் அவங்க மேலே தொடர்ந்து இந்த மாதிரி?
இப்போ சொல்லியிருக்கோம், இனிமேல் பண்ணால் நாங்கள் அவங்க எங்கள் பாதிப்பை சொல்லுவோம். அவங்களுக்கு உங்களால் எங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு சொல்லுவோம். டைரக்டர் செல்வமணி பண்ணாருன்னு சொல்கிறது இல்லை, டைரக்டர் செல்வமணி பண்ணாருன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ டைரக்டர் செல்வமணி அடிக்கும்போது சினிமா மேலே அவங்களுக்கு ஒரு கோவம் வருது, அப்போ சினிமாவுக்கு பாதிப்பு வருது. அதனால் சினிமாவுக்கு பாதிப்பு வர்ற மாதிரி நீங்கள் அவங்க கருத்து சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் தனி மனித வக்கரமான தாக்குதலோ, இனம் சார்ந்த, மொழி சார்ந்த, மதம் சார்ந்த தாக்குதலோ இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். நன்றி, நன்றி.
பச்சை விளக்கு படத்தோட bigil மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதில் குழுக்கள் முறை தேர்ந்தெடுத்து வின்னர்ஸை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். இதில் யார் யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Divya Bharathi from Chennai, Nithyasri from Coimbatore, Sanjay from Chennai, Vijendran from Coimbatore, Boopalan from Vellore district. இவங்க தான் bigil டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கான டிக்கெட் வின்னர்ஸ். இவங்கள மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவில் இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.